சம்மர் டைமில் இந்த மாதிரி மோர் தாளித்து சாதத்து கூட ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடம்பு குளு குளுன்னு கூலாயிருங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு டைமே ஆகாது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து குழிக்கரண்டிக்கு 4 கரண்டி வந்து தயிர் போடுறேன். தயிர் போட்டுட்டு அதில் வந்து உப்பு சேர்க்குறேன். ஒரு பெரிய டம்ளருக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இதை வந்து நல்லா மோர் மாதிரி நல்லா கலக்கி எடுக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. மோர் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே 1 ஸ்பூன் கடுகு போடணும். கடுகு நல்லா வெடித்து வந்தோடனே 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 5 வத்தல் வந்து பாதி பாதியாக கிள்ளி வச்சுருக்கேன், அதை போடுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். உளுந்து வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்க்குறேன். உளுந்து நல்லா செவந்து வந்தோடனே ஒரு பாதி வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து பொடி பொடி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். வெங்காயம் வெந்த உடனே 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். இப்போ இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தாளிச்சதை வந்து நம்ம கலக்கி வச்சுருக்க மோரில் ஊற்றணும். கொத்தமல்லி வந்து தூவி பரிமாறிட வேண்டியது தான். இந்த மோர் தாளிச்சது வந்து நீங்கள் சும்மாவும் குடிக்கலாம், சாதத்து கூட பிசைஞ்சும் சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.